ஹாய் வணக்கம்ப்பா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சப்பாத்திக்கு வெஜ்ஜு குருமா வைக்க போகிறோம். வெஜ்ஜு குருமா வைக்க என்னென்ன தேவைன்னு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் நறுக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கிட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். இங்கிட்ட அரை இங்கிட்டு வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க என்னென்னு சொல்லி வீடியோக்குள்ளே போவோம். வாங்க சட்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு வந்துடுவோம். தாளிக்கிறதுக்கு சோம்பு சோம்பு கிராம்பு, அண்ணா இது நட்சத்திர பூவு, பட்டை, அன்னாச்சி பூவு, இலை, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாம் போட்டு தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் இதுகளை போட்டோம்னா ஃபஸ்ட்டு கருகிரும். அதனால் வெங்காயம் போட்டுக்கிறோம். போட்டுட்டு சோம்பு போடுறோம். அடுத்து அடுத்து இலை, பூவு, நட்சத்திர பூ, கிராம்பு எல்லாம் போட்டு ஏலக்காய்லாம் போட்டு தாளிக்கிறோம். ரெண்டு கிண்டு கிண்டுறோம். இப்போ இந்த குறை வெங்காயத்தையும் போட்டு விட்றோம். நல்லா வதங்குது. வதங்கினதும் தக்காளியும் ஒரு பழம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம் குருமாக்கு. அதோட கொஞ்சம் மல்லி புதினாவையும் சேர்த்து போட்டு வதக்குறோம். மிச்ச புதினா இருக்கட்டும், குருமா இறக்கையில் மல்லியும் புதினாவும் போட்டுக்கிறோம். அதை இப்போ இதை போட்டு வதக்குறோம். சரி, இது வதங்கிக்கிட்டு இருக்கு. இது வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் குக்கரில் இதை வேக வச்சு கொண்டாந்துருவோம்.
அடுத்து குக்கரில் இது வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். பட்டாணி, உருளைக்கிழங்கு, பீன்ஸு எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். இப்போ இப்போ இது வேக வச்சு வச்சுருக்கோம். அடுத்து நம்ம அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு தேங்காய், சோம்பு, இஞ்சி பூண்டு, இது முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதோட கசகசா ஊற போட்டு வச்சுருக்கோம் ரெண்டு ஸ்பூனு அரைக்கிறதுக்கு. இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, உரப்புக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு போட்டுக்கலாம். காரம் கம்மின்னா கம்மியாக போட்டுக்கலாம். இது மல்லி மல்லித்தூள் இதில் ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பொடி வாடை போக இது வதங்குது, வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்கு தேங்காய்க்கு அரைக்கிறத அரைச்சிட்டு வந்துடுவோம்.
ஆ இருங்க, ஆ சொல்லுங்க.
ஆ நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமும் போட்டுக்கிறோம். உப்பையும் போட்டு கிண்டிக்கிறோம். இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலையும் நம்ம ஊற்றுறோம். இது நல்லா வதங்கிடுச்சு, வேகவும் செஞ்சிடுச்சு. தக்காளி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச குருமாக்கு அரைச்ச தேங்காய், இஞ்சி பூண்டு, கசகசா எல்லாத்தையும் அதையும் ஊற்றிக்கிறோம். இப்போ இந்த வேக வச்ச காய்கறி, பட்டாணி எல்லாமே நம்ம போட்டுக்கிறோம். அதையும் வேக வச்சதையும் போட்டுட்டோம். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு, குருமாவுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிறோம்.
குருமா நல்லா கொதி வந்துடுச்சுப்பா. பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இனி இறக்க போகிறோம். ரெண்டு புதினா மல்லி இதில் போட்டு விட்டு இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். அது சொல்லலாம்.